ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நாலில் கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ், அதாவது ஏபிஜிபி specialseries வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் ஏபிஜிபி முடிச்சாச்சு. specialseries வந்து இன்னும் இரண்டு கணக்குகளை என்னமோ அதோட முடியுது. அடுத்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேத்ஸ் வந்து எடுக்கலான்னு இருக்கேன். அந்த இருபத்தி நாலு மேத்ஸில் என்ன டாபிக் வந்து ஃபஸ்ட்டு எடுக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த டாப்பிக்லேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஓகே, இன்றைக்கி பார்க்க போகிற கணக்கு வந்து கூடுதல் காண்க ஒன்று square plus two square plus and so on plus nineteen square.
இந்த கணக்கில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, first one square plus two square, இது வந்து இயல் எண்கள் வரிசையாக வருது இல்லையா? அப்போ இயல் எண்கள் இயல் எண்கள் வந்து வர்க்கங்கள் கொடுத்துருக்காங்க. அப்போ இயல் எண்களுடைய வர்க்கங்களின் கூடுதல் வந்து கேட்டிருக்காங்க. இயல் எண்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கான ஃபார்முலா வந்து n into n plus one into two n plus one by six. இப்போ n value என்ன அப்படின்னா நைன்டீன்கிறது தான் n. இதில் அப்ளை பண்ணோம்னா nineteen nineteen plus one two into nineteen plus one by six, nineteen. இதை கூட்டினீங்கன்னா twenty, two into nineteen thirty eight, thirty eight plus one thirty nine by six. இதை கேன்சல் பண்ணிங்கன்னா என்ன ஆன்சர் வரும்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபது. ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.